ஓம் சக்தி நாகசக்தி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தெப்பம்பட்டியில் நாகசக்தி முருகன் அன்னதானம் ஆலயத்தில் இருக்கோம். இன்னைக்கு தைப்பூச திருநாள். அந்த முருகப்பெருமான் சக்தியின் செல்லப்பிள்ளைக்கு இன்னைக்கு தைப்பூச ஒரு திருநாள். அந்த திருநாளில் நம்ம நாகசக்தி முருகன் கோவில் அன்னதானத்தில் 11 மணி ஆக போகுது. இன்னும் 10:40 ஆயிடுச்சு. எல்லாம் தயாராகிட்டாங்க பாருங்க. இது வந்து பருப்பு பாயாசம், ஒரு அருமையான கோஸ், அதுக்கடுத்து ரசம், இன்னும் பால் தானம் தனியாக இருக்குது. அங்கிட்டு சாம்பார் இன்னும் தூக்கி வைக்கணும். இன்னும் அப்பளம் எடுத்து வைக்கணும். அப்பளம் இந்த பக்கம் இருக்குது போல். இன்னும் இங்கே வந்து இப்போ அளவாக எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் சாப்பாடு ஏராளமான சாப்பாடுகள் நிறையா இருக்குது. இப்போ தான் தயாராகிருச்சு. இன்னைக்கு எல்லோரும் முருகனோட அருள் பெற்று அன்னதானம், அம்மாவின் நாகசக்தியோட அன்னதானம் பெற்று சேவகர்கள்லாம் வந்திருக்கார்கள். நாகசக்தி முருகனுக்கு முருகன் ரூபத்தில் சேவகர்கள்லாம் வந்துட்டாங்க. பால் ரெடி. குழந்தைகளா பால் சாப்பிட்டீங்களா? ம். அம்மா வந்துட்டாங்க. அன்னதானத்தை தொடங்கி வைக்க போகிறாங்க. எல்லாரும் அன்னதானத்தை சிறப்பாக சாப்பிடட்டும். இறை துளிகளின் நிறைய துணைகளோடு அம்மாவின் அருளோடு அன்னதானம் சிறப்பாக நடக்க இருக்கு.
இது போட முடியாது தம்பி, இது ஏதோ இது மாதிரி
தொண்டர்கள் குறுப்பு. எது அது? முருகன் டாலரு ஒட்டி ஒட்டி வைக்கலாம், மதில் ஒட்டலாம், பூஜை ரூம்ல வைக்கலாம். சகோதரி தான் நம்ம வந்து இன்னி சேவை பொறுப்புல வந்து நாகபுரத்தை சேவை செய்ய வந்திருக்கு. இது என்னதுமா?
இது லெமன் பார்த்தா தெரியலையா?
தமிழ்ல ராஜக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க.
எலுமிச்சம்பழம். இது ஊதுபத்தி.
ஓஹோ.
இது கீ செயின்.
நிறையா கயிறுகள்லாம் வச்சுருக்கீங்க. பரவாயில்ல, வர்றவங்க வாங்கிக்கலாம். கீ செயின்லாம் நிறையா இருக்குது. முருகனோட கீ செயினா? சரி, வேல்லாம் இருக்கு போல, குங்குமம் இருக்குது. வரவங்க இந்த பக்கம் வர்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ம். மணிமேலே வா, வந்து சாப்பிடு. நேற்று இருந்து சாப்பிடாம விரதம் இருக்க போல. தெரியுமையா? ஆமாம் ஆமையா, வாங்க வாங்க.
அண்ணே நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு.
எல்லாம் அண்ணனோட ஆசீர்வாதம் தான்.
இல்லை, எப்பயும் இது பண்றீங்களா?
ஆமாம், அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் அந்த இப்படி ஏதாவது இடையில விசேஷமான நாள், தைப்பூசம்.
இல்லை, இப்படி நேரத்தில் ஒரு தைப்பூசம் நல்ல நாள்ல உங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறது பெரிய விஷயம்.
ஆ,
அடுத்த வருஷம் நம்ம ஏதாவது செய்வோம். எனக்கு தெரியல நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா அவங்க
அம்மா அங்கே வெங்கடாச்சலபுரத்தில் கோயில் இருக்குல்ல நமக்கு.
அங்க
ஆமாம், அங்கே இங்கேயும் பார்த்துக்குறோம்.
பார்த்துக்கோ.
ஆமாம், இங்கே அன்னதானத்துக்காகவே இது முக்கியமானது. அங்கே கோயில் இருக்கு,
நாகர்கோவில் இருக்குல்ல, நிறைய
அங்கே நாகம்மா கோயில், இங்கே நாகசக்தி முருகன் அன்னதானம் ஆலயம்.
எப்பயுமே.
ஆமாம், ஐயா பாட்டு போகிறவங்க பசியோட யாரும் போயிடக்கூடாது, வயிறு நிறைஞ்சு போகணும்.
இல்லை இல்லை, இது இது எங்களுக்கு எதிர்பார்க்காத விஷயம். அந்த அங்கே பழம் வச்சு சாமி பயங்கர டிராஃபிக். ஏதாவது ஒரு கோயில் சவரத்தில் வச்சு கிளம்புன்றதாக பிளான் பண்ணேன்.
ஆ
அது இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு பாருங்க, அங்கே ஒரு வண்டிக்கு.
ஆமாம், அது எல்லாம் முருகனோட அருளுதே.
அவ்வளோ அந்த இடத்துல எங்களுக்கு வயிறார வேற அரைச்சி.
அவர் வயிறு நிறைஞ்சு போகணும்னு உங்களை நிப்பாட்டி இருக்கார். ஆமாம். என்ன சேவையர்களே, கஸ்தூரி எப்படி இருக்கு? நீங்கள் சமைச்ச சாப்பாடு நீங்களே சொல்லுங்க.
நாங்களே சொல்லலாமா?
நீங்கள் நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவீங்க. ஆ
நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குங்களோ, நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்களோ.
ம் ம் என்ன முதல்ல இறங்கிட்டீங்க, தீர்ந்து போயிரும்னா?
ஏன்னா அன்னதானம் இல்லையா? அப்படி இல்லை சாமியா, சாப்பிட்டு அன்னதானம் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்.
ஆ, அம்மா சாப்பிட சொல்லிட்டாங்களா? ஆ, ஓஹோ.
அதனால நாங்கள் முதல்ல சாப்பிட்டு.
அம்மா வரோம்மா, ஹெல்ப் பண்ணுவோம். என்ன வேணும்? ரசமா? போய் சாப்பிடு.